நம்ம பையன் வந்து மேலே வந்து வாட்டர் டேங்க் வந்து பிரிக் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்படி பிரிக் ஒர்க் போயிட்டுருக்கு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரவுண்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு பேராபெட் வால். நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மட்டும்தான் பேரபெட் வால் ஃபினிஷிங் பண்ணோம். இப்போ தான் இது அவுட்டரில் வந்து அந்த சைடெல்லாம் முடிச்சாச்சு, ரெண்டு பக்கம் முடிச்சாச்சு. இந்த ஒரு Elevation ஒர்க்குனால இந்த பக்கம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஒன்று 1 or 2 டேஸில் முடிஞ்சிடும். இப்போ மொட்டை மாடியில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க work சீலிங்கு இது வந்து பார்த்திங்கன்னா தெரியல. இந்த வால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம steel டோர் வைக்கிறதுக்காக நம்ம இந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இதை பிளாஸ்டிங் பண்ணியாச்சுன்னா steel டோர் போடுறவங்க போட்டோம்னா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த ஏரியாவை வேஸ்ட் பண்ண வேணாமேன்ட்டு இதையும் கீழே சென்டரிங் அடித்து கான்கிரீட் போட்டாச்சு. இந்த பிளேஸ் இப்போ பார்க்குறது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிரில் முதல்ல வச்சாச்சு. இந்த ஒரு 3 பக்கம் இருக்குது. இந்த பக்கம் வீடு, இந்த சைடு இந்த பக்கம் வீடு இருக்குது. இதுவும் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவுட்ரு ஒர்க் மட்டும் ஃப்ரண்ட்ல இருக்குது. இந்த ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்கர்ட்டிங் ஓட்டிகிட்டு இருக்காங்க. மோட்டோ ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த தேர்டு ஃப்ளோர் அப்படிங்கிறதுனால இன்னும் அப்படியே கச்ச கச்சன்னு இருக்குது. இது கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸ்கர்ட்டிங் ஓட்ட போகிறாங்க, அதுக்காக க்ளீன் ஆகிட்டு இருக்கு. இப்போ தான் இந்த மாதிரி இதில் வந்து கிச்சன் மேலே வந்து காங்கிரீட் போட்டு போயிருக்காங்க. இது வந்து லெஃப்ட்டுக்கு வந்து மார்க் பண்ணி இப்போ எலக்ட்ரிக்கல் சாரம் போட்டாச்சு. இதுக்காக வந்து இப்போது மார்க் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க லெஃப்ட்டுக்கு. இது எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? இது எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா லெஃப்ட்டுக்கு வந்து அசம்பிள் பண்ண வந்துடுவாங்க. தேர்டு ஃப்ளோர் இப்போ பார்த்தது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகுது. ஃபஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். இப்போ செகண்ட் ஃப்ளோரில் என்னென்ன ஒர்க் போகுதுன்னு பார்த்தோம். ஆல்மோஸ்ட் அதே சொன்னது தான். எப்போ ரைட் சைடு இருக்க வீடு எல்லாமே முடிஞ்சுச்சு. கிரில் ஒர்க்கு எல்லாமே பண்ணியாச்சு. சிங்க் முதற்கொண்டு எல்லாமே வச்சாச்சு. ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதை வந்து இன்னும் வால் டைல் ஓட்டில், கிச்சனோட வால் டைல் ஓட்டில் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இதையும் ஒட்டிடுவாங்க. இன்னும் 1 2 3 டேஸில் ஒட்டிடுவாங்க. அந்த பக்கம் வேலை செய்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபினிஷிங் பண்ணுற ஒர்க் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் சிங்கு வச்சாச்சு. இது கொஞ்சம் பிராண்டடான ஹை குவாலிட்டி சிங்க்கு வந்து கிச்சன் மேடை வந்து இந்த டைப்பில் நம்ம வந்து போட்டிருக்கோம். நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிளாஸ்டிங் அவுட்டரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாப்பிள்ள அங்கே கலாக்குணம் கூட வச்சுருக்கேன், குறைச்சி வைக்கிறேன்.
மாமா லைவ் என்ன மாமா? நீங்கள் ஓடி எப்படி வச்சிருக்கோ அதே தான் அடிச்சுட்டு இருக்கோம்.
அல்ல இங்கிட்டு ஓட வைக்கல.
ஆ இங்கிட்டு உள்ளே வரலையானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரையில இது வந்துடும். அதுக்கெல்லாம் ஒரே இதாக தெரியாதுங்கிறீங்களா?
போட்டோலாம் பிடிக்காத மாப்பிள்ள, போ மாப்பிள்ள. ஏற்கனவே கை கால்.
இந்த காங்கிரீட் என்ன ஸ்டார்ட் பண்ணலையா? அது
சார் சார் இந்த இடத்துல கலவை சாக்கெல்லாம் கடந்துச்சுங்க சார்.
சார் இருங்க சார், இப்போதான் சார் மண்ணை போட்டு பிரிச்சு போடுறோம்.
அப்புறம் இந்த மண்ணை அங்கேயே
கலவையெல்லாம் அள்ளி கொடுத்துட்டீங்களா உங்கள்கிட்ட?
தூக்கி கொடுத்துட்டேங்க சார்.
ம்
இந்த மண்ணை இங்கிட்டு ஊற்றிட்டேங்க சார்.
போட்டு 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 விடுங்க டக்குன்னு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்று போட்டு முடிச்சிடலாம், வேலை இருக்கு. இது கீழே நம்மளால போக முடியாது. எல்லாம் படிக்கட்டு போட்டுட்டு இருக்காங்க. வீடியோ எடுத்துகிட்டு போனால் டென்ஷன் ஆகிடுவாங்க நம்ம ஆளுங்க. அதனால் இதோட இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிக்க வேண்டியதுதான். போட்டு ஸ்டாப் பண்ணிக்க வேண்டியதுதான்.